சாதிவாரி கணக்கெடுப்பு களத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு மேடையை பகிர்ந்து கொண்டீங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தலைமையில் போராட்ட களத்தை பங்கு கொள்றீங்க. அரசியல் களத்தில் பல்வேறு கருத்து முரண்கள் எல்லாருக்குள்ளுமே இருக்கு. ஆனால் இந்த போராட்டத்தில் உங்களை பார்க்க முடியுது. எந்த நோக்கத்தில் நீங்க வந்து எல்லா மேடைகளையும் நீங்கள் பகிர்ந்து கொள்றீங்க?
நான் ஒரு பெரும்பான்மை சாதி, வன்னியர்கள் ஒரு பெரும்பான்மை சாதி. நாங்கள் ரெண்டு பேரும் வட மாவட்டத்தில் என்னையா எங்களை என்ன என்ன தான் கதை இது? யார் என் வீட்டில் எவன் இருக்கானே தெரியல. யாராவது இருங்க, ஆனால் யார் இருக்கிறீங்கன்னு தெரியணும்ல. எவன்லாம் வந்தவன்லாம் நைட்டு வருவான், படுப்பான், ஏஞ்சி போவான், மறுநாள் வருவான், படுப்பான், ஏஞ்சி போவான்.
படுத்தா மட்டும் பரவாயில்லையே.
அதான்
என்ன சொல்றாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா யார் என்ன சாதின்னு தெரிஞ்சிடும், அப்ப இவ்வளவுன்னு தெரிஞ்சுட்டா நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு சொல்லி கிளைம் பண்ணி அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சாதி கட்சிக்காரன் வந்து நல்லா வாழ்றதுக்காக தான் இதை கேட்கறான்.
இல்லை, அது நியாயம் தானே. இப்போ ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறான், இன்னொரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறான். பத்து பேருக்கு ஒரு பத்து உணவுப் பொருளும் தரணும், நீ அஞ்சு பேருக்கு அஞ்சு தரணும். அஞ்சு பேர் இருக்கிறதுல பத்தையும் பத்து பேர் இருக்கிற வீட்டில் அஞ்சையும் கொடுத்தா அது எப்படி சரியாக இருக்கும்?
அது அயோக்கியத்தனம்.
அந்த அயோக்கியத்தனத்தை இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள் தான் பிரச்சனை.
Dravidian model is equal to social justice. Dravida model என்பதே சமூக நீதி தான் சொல்லி இவங்க சொல்றாங்க. சொல்லப்போனா இந்தியாவுக்கு வந்து சமூக நீதிக்கு முன்னோடியே நாங்க தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க அவங்க கிளைம் பண்ணிக்கிறது.
அதாவது நான் திருட திருடிட்டு போகும்போது திருடன் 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 கத்தின்னு ஓடலாம். அந்த மாதிரி சமூக நீதியை காலில் போட்டு மிதிக்கிற கும்பல் சமூக நீதி சமூக நீதினு சொல்லுது. அதுக்கு நம்ம ஆளுங்க பல பேர் ஆமாம் ஆமாம் அவங்க தான் சமூக நீதி அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ நான் வெளிப்படையாக அப்படி சொல்கிறேன், எங்கள் சமூகம் வந்து ஓட்டு போட்டதில் பதிமூணு சதவீதம் உங்கள் வெற்றியில் நாங்கள் போட்டிருக்கோன்னு சொல்கிறீங்க. நாங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு அமைச்சர், தேவேந்திர குல வேளாளருக்கு ஒன்று, சக்கிலியருக்கு ஒன்று கொடுக்குறீங்க.
ஒரு அமைச்சர்
எவ்வளோ சம்பந்தம் இல்லாத ஒம்பது எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு கணக்கு வருது. இது என்ன நியாயம்னு நம்ம கேட்கணும். எண்ணி பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிடும்ல. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் ஆமாம் தமிழ்நாடு முழுக்க கொடுக்கப்படுது.
மொத்தம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் தமிழ்நாடு முழுக்க கொடுக்கப்படுது.
இடத்த கொடுத்தா
சரி, இப்போ பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல இன்னைக்கு எத்தனை லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் பறையர் சமூகத்தில் இருக்கும்?
பெரும்பாலும் இருக்க வாய்ப்பும் இல்லை, மொத்தமாகவே இல்லை.
மொத்தமாகவே இல்லைன்றீங்களா?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு ஏர்போர்ட் மூர்த்தி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கணே.
நீண்ட காலத்துக்கு பிறகு சாட்டையில் சந்திக்கிறோம்.
தொடர்ச்சியான போராட்ட களத்தில் உங்களை பார்க்க முடியுது. குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு களத்தில் பல்வேறு அரசியல் பா பாகுபாடுகளை தாண்டி நிற்கிறீங்க. குறிப்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு மேடையை பகிர்ந்து கொண்டீங்க. அப்புறம் ஐயா மருத்துவர் ஐயாவுடைய மேடையை பகிர்ந்து கொண்டீங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தலைமையில் வருகிற பதினாறாம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமி நில மீட்பும் களத்தில் போன்ற களத்தில் பங்கு கொள்றீங்க. அரசியல் களத்தில் பல்வேறு கருத்து முரண்கள் எல்லாருக்குள்ளுமே இருக்குது. ஆனால் இந்த போராட்டத்தில் உங்களை பார்க்க முடியுது, இந்த எல்லா களத்திலுமே உங்களை பார்க்க முடியுது. எந்த நோக்கத்தில் நீங்கள் வந்து எல்லா மேடைகளையும் நீங்கள் பகிர்ந்து கொள்றீங்க?
இல்லை, தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சாதி நான், அந்த சாதியின் பிரதிநிதி. கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கணக்கெடுப்பின்படி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிறோம். பட்டியல் சமூக மக்கள் அந்த மூணு பிரிவில்
வன்னியருக்கு பிறகு பறையர் சமூகம் தான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகம் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லுவாங்க.
வன்னியர் சமூகத்தை தாண்டி, ஆமாம் ஆமாம் அவங்க வந்து கணக்குப்படி இல்லை, அவங்க ஒரு சட்டநாதன் ஒரு கமிஷன் அறிக்கையில் பதினாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு பழசாக இருக்குது.
பொதுவாக சொல்கிறது வன்னியருக்கு அடுத்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கணக்கெடுப்பு நடத்தலையே,
இப்போ நமக்கு பிரச்சனையே இதுதான். இப்போ ஆமாம், இப்போ
யார் எவ்வளோன்னு தெரியல. இப்போ எங்கே இப்போ தென் மாவட்டத்துக்கு போனீங்கன்னா ஒரு கோடி தேவரே திரண்டு வாங்கம்பாங்க.
ம்
இங்கே திருச்சி பக்கத்தில் அண்ணன் செல்வகுமார் போன்றவர்கள் வந்து ஒரு கோடி முத்தரையர்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் கோனார், தமிழ் தமிழ் கோனார் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு கோடி பேர்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்
அதே போல் வந்து கொங்கு வேளாள கவுண்டர்கள் அவங்க ஒரு வந்து ஒரு ஒரு கோடிக்கு மேலே சொல்கிறாங்க. இந்த பக்கம் வன்னியர் வந்து நாங்கள் ரெண்டு கோடி இருக்கிறோம் அப்படின்னு கிளைம் பண்ணுவாங்க. பறையர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க.
ஆமாம்,
ஈவன் சென்னையில் ஆரம்பித்து இங்கே கன்னியாகுமரி போனீங்கன்னா கடை கோடி கிராமத்தில் போனால் கூட பறையர் இல்லாத ஊரே கிடையாது. இப்போ அந்தளவுக்கு நிறைஞ்சி இருக்காங்க. அதுமாதிரி யார் எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது.
ஏன்னா இந்தியாவில் மூன்றில் ஒருவர், மூணு பேர் எடுத்தால் அதில் ஒருத்தன் எஸ்சி, அது தேசிய கணக்கெடுப்பு. தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. சரி, இது என்னவாது இருந்து போட்டு, நான் ஒரு பெரும்பான்மை சாதி, வன்னியர்கள் ஒரு பெரும்பான்மை சமூகம் சாதின்னு கூட சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் வட மாவட்டத்தில் என்னையா எங்களை என்ன என்ன தான் கதை இது? யார் என் வீட்டில் எவன் இருக்கானே தெரியல. யாராவது இருங்க, ஆனால் யார் இருக்கிறீங்கன்னு தெரியணும்ல. இதெல்லாம் சந்தை படமா இது? எவன்லாம் வந்தவன்லாம் நைட்டு வருவான், படுப்பான், ஏஞ்சி போவான், மறுநாள் வருவான், படுப்பான், ஏஞ்சி போவான்.
படுத்தா மட்டும் பரவாயில்லையே, வீட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கான்.
அதான். அப்போ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் இன்றைக்கு இந்தியா முழுக்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாநிலங்களில் எடுக்கப்படுகிறது. நீதிமன்றங்கள் ஒரு காலத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருந்தது. இப்போது நம்ம பாட்னா அந்த பீகார் அந்த சென்சஸை வச்சு நீதிமன்றம் ஒரு பார்வைக்கு வருது.
பீகாரில் எடுத்துட்டாங்க,
உண்மையிலேயே இந்த இடஒதுக்கீட்டில் ஏதாவது மாற்றம் செய்யணுமா? இப்போ இந்த பதினெட்டு ப்ளஸ் ஒன்று இல்லை இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இதில் ஏதாவது மாற்றணுமா மாற்றக்கூடாதா? இதெல்லாம் இவனுக்கு போய் சேர்ந்துதா சேரலையா? அப்போது மொத்த எப்பயோ கொடுத்ததை வச்சு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
நடத்தப்படுது. ஆமாம்,
ஏன்னா முதல்ல இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்புனா இவன் என்ன நினைக்கிறான், ஒரு புக் எடுத்துன்னு வருவாங்க, இப்போ நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி அப்படின்னு எழுதிட்டு போயிடுவாங்க. அதால் இந்த சாதியின் பேரால் இயங்குகிறவர்கள் இல்லை சாதி சமூகம் சார்ந்து இயக்கம் நடத்துகிறவன் தான் கேட்குறான் அப்படின்னு.
அப்போ அதுக்கு என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா யார் என்ன சாதின்னு தெரிஞ்சிடும், அப்போ இவ்வளவுன்னு தெரிஞ்சுட்டா நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோன்னு சொல்லி கிளைம் பண்ணி அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சாதி கட்சிக்காரன் வந்து நல்லா வாழ்றதுக்காக தான் இதை கேட்குறான்.
இல்லை, அது நியாயம் தானே. இப்போ ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறான், இன்னொரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறான். பத்து பேருக்கு ஒரு பத்து உணவுப் பொருளும் தரணும், நீ அஞ்சு பேருக்கு அஞ்சு தரணும். அஞ்சு பேர் இருக்கிறதுல பத்தையும் பத்து பேர் இருக்கிற வீட்டில் அஞ்சையும் கொடுத்தா அது எப்படி சரியாக இருக்கும்?
அது அயோக்கியத்தனம்.
ஆ? அந்த அயோக்கியத்தனத்தை இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள் தான் பிரச்சனை. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஒரு சர்வே எடுக்கிறானே, அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒரு சர்வே வெள்ளைக்காரன் எடுத்தான். இது மு முப்பத்தி ஒன்று வெள்ளைக்காரன் சர்வே எடுத்தான். அந்த சர்வே வச்சு தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இடஒதுக்கீட்டை டிசைட் பண்ணுறோம்னா நம்மளை மாதிரி முட்டாள் நாடு எந்த நாடு இருக்கும்? ஒரு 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 அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம்.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகாலம் ஆயிடுச்சு.
சரி, ஸ்லைட்டாக எப்பா ஏதோ ஒரு அரை சதவீதம் முன்ன பின்னே இருக்கும்பா, விடுங்களம்பா, ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம்னா கூட நம்ம ஒத்துக்கலாம். பழைய கணக்கீடு இன்றைக்கி வந்து மண்டல் கமிஷன் கூட எந்த கணக்கை வச்சு வந்து ஓபிசிக்கு வந்து கொடுத்தாங்க? நைன்டீன் தேர்ட்டி ஒன் கணக்கை வச்சு தான் கொடுத்தாங்க.
தேர்ட்டி ஒன் கணக்கு தான்.
அது எப்படி சரியாக இருக்கும்? ஏன்னா பழைய ரேடியோ ஆ பழைய டயனோரா டிவி இருக்கும்ல, இப்படி டோரை மூடுற மாதிரி, அந்த டிவி இந்த காலத்து வேலைக்கு ஆகுமா?
ஒரு அப்ராக்சிமேட், ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான் அது. வந்து
இப்போ ஆண்ட்ராய்டுன்றான், அதுன்றான், இதுன்றான், அப்படி ஆகி போச்சுல்ல. அப்போ பழைய டிவி வச்சுனே நம்ம வந்து பழைய காலத்தை ஒளி ஒளியும் பார்த்த மாதிரி பார்த்துக்கின்னு இருந்தால் எப்படி அது சரியாக இருக்கும்? அப்போது இன்றைக்கி நீதிமன்றங்கள் அந்த அந்த பார்வை விட்டு விலகி வந்துட்டாங்க. அப்போது ஒவ்வொரு மாநிலங்களும் எடுத்துட்டான். கேரளா எடுத்துட்டாங்க, கர்நாடகா எடுத்துட்டாங்க, ஆந்திரா எடுத்துட்டான், பீகார் எடுத்துட்டான், ம மத்திய பிரதேசம் எடுத்துட்டாங்க.
ஜார்க்கண்டில் எடுத்துட்டாங்க. ஜார்க்கண்டில்
அப்போது நம்மளை விட பின்தங்கிய நாடு மாநிலம்னு சொல்கிற ஆட்கள்லாம் ஏம்பா எங்களை என்னப்பா எவ்வளோ பேர் தான் இருக்கிறோம் நாட்டில்?
இல்லை, பின்தங்கிய மாநிலம் தாண்டி அந்த மாநிலங்கள்லாம் தங்களை சமூக நீதி மாநிலங்கள் நேரடியாக கிளைம் பண்ணலை. இது வந்து Dravidian model is equal to social justice, Dravida model என்பதே சமூக நீதி தான் சொல்லி இவங்க சொல்கிறாங்க. சொல்லப்போனால் இந்தியாவுக்கு வந்து சமூக நீதிக்கு முன்னோடியே நாங்கள் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அதாவது
அவங்க அவங்க கிளைம் பண்ணிக்கிறது.
அதாவது நான் திருட திருடிட்டு போகும்போது திருடன் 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 கத்தின்னு ஓடினானா, அந்த மாதிரி சமூக நீதியை காலில் போட்டு மிதிக்கிற கும்பல் சமூக நீதி சமூக நீதினு சொல்லுது. அதுக்கு நம்ம ஆளுங்க பல பேர் ஆமாம் ஆமாம் அவங்க தான் சமூக நீதி அப்படின்னு இருக்கிறாங்க. அப்போது இப்போ நான் வெளிப்படையாக அப்படி சொல்கிறேன், நான் பல இடங்களில் ஏம்பா எங்கள் சமூகம் வந்து ஓட்டு போட்டதில் பதிமூணு சதவீதம் உங்கள் வெற்றியில் நாங்கள் போட்டிருக்கோன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்கிறோம், அதில் வந்து பெரும்பான்மை பறையர் இருக்கோம், எங்களுக்கு ஒரு அமைச்சர், தேவேந்திர குல வேளாளருக்கு ஒன்று, சக்கிலியருக்கு ஒன்று கொடுக்குறீங்க, இது என்ன வகையில் நியாயம்?
ஒரு அமைச்சர்
இது எவ்வளோ சம்மந்தம் இல்லாத ஒம்பது எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு கணக்கு வருது, இது என்ன நியாயம்னு நம்ம கேட்குறோம். இப்போது எண்ணி பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிடும்ல. இப்போது பீகாரில் வந்து எடுத்தாங்க தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் எல்லாத்தையும் கணக்கு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் எடுத்தோம்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்துச்சுன்னா யார் யார் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். கன்சிராம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார், நூறு சதவீத இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தணும்.
மொத்தமாகவே மொத்தம்
மொத்தமாகவே அமல்படுத்து. அவன் பத்து பேர் இருக்கிறான்னா பத்து பர்சன்ட் அவனுக்கு கொடு, இவன் இருபதா இவனுக்கு இருபது கொடுத்து பிரச்சனையே வராது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து இன்றைக்கு வந்து எடு கணக்கெடு. ஏன் வந்து எங்கே பிரதிநிதித்துவம் இல்லை? பிரதிநிதித்துவங்கிறது என்னது? சமூக நீதிங்கிறது என்னது? எல்லாருக்கும் மொத்தமாக கொடுக்குறதா? எப்போ இந்த பேட்ச் பத்து, இந்த பேட்ச் ஆ
யார் பின்தங்கி இருக்காங்களோ, யார் எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான கொடுக்குறது.
ஒரு ஒரு சமூகத்துக்குமான நீதி இங்கே. ஒரு எல்லா சமூகத்துக்கும் ஒரே நீதி இங்கே இல்லை. ஒருத்தன் செருப்பு போட முடியல, அவனுக்கு செருப்பு போடுறதுக்கு அவனை அலோவ் பண்ணணும். ஒருத்தன் வேலைக்கு போக முடியல படிச்சுட்டு, அவனை வேலைக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணணும்.
அவனுக்கு இன்னொன்று வந்து அரசியல்லே வராமல் இருப்பாங்க, எம்எல்ஏ எம்பி அடைஞ்சிருக்க மாட்டாங்க, அமைச்சராக இருக்க மாட்டாங்க.
என்ன ஆ ஆமாம். அப் அப்போது எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் கூடுதலான இங்கே உரிமைகள் தேவைப்படுது. நீ ஒட்டுமொத்தமாக நான் சமூக நீதி அப்புறம் சாக்கடை நீதி அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கினே போகிறீங்கல்ல, அதற்காகத்தான் இன்றைக்கு வந்து இந்த கணக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துருன்னு சொல்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பான்மை சாதிகள் இப்போ பறையரில் நாங்கள் கேட்குறோம், வன்னியர்களில் மருத்துவர் ஐயா சே அவர் டாக்டர் ஐயாவும் கேட்குறாரு, அன்புமணி அவர்களும் கேட்குறாரு. எடுக்கிறதுல உனக்கு என்ன, நாங்கள் தான் இங்கே பெரும்பான்மை இருக்கிறோம் வட மாநிலத்தில், நாங்கள் கேட்குறோம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு தேவர் சமூகத்திலேருந்து அப்புறம் வந்து தேவேந்திரர் எல்லா சமூகமும் முத்தரையர் எல்லாரும் கேட்குறாங்க, நாடார்கள் எல்லாரும் கேட்குறாங்க.
தேவேந்திர சமூகத்தில் முத்தரையர் கேட்குறாங்க.
நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம்ல, நாங்கள் தமிழர் தானே, எங்களை என்னன்னு உங்கள்கிட்ட சொல்கிறது எங்களுக்கு அசிங்கம்தான். இருந்தாலும் என்ன வேண்டிய இடத்தில் அதுக்கு உத்தரவு போட வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
சரி, இப்போ இப்போ நீங்கள் ப பறையர் பிரதிநிதியாக நீங்கள் கேட்குறீங்க, வன்னியர் கேட்குறாங்க, தேவேந்தர் கேட்குறாங்க, தேவர் கேட்குறாங்க, நாடார் கேட்குறாங்க, கோனார் கேட்குறாங்க, கவுண்டர் கேட்குறாங்க. நாயுடு நாய்க்கர் ரெட்டியார்
அவன் தான் நாற்பது பர்சன்ட் இருக்கிறேன்னு விட்டுங்கிறானுங்களே கதை.
அவங்க யாரும் சாதி வாரி கண்டுபிடித்து போடுற மாதிரி தெரியலையே.
அதுக்கு தான் நாம் வலியுறுத்தோம், எடுங்க எடுங்க. இவங்களுக்கு எப்படி பத்து அமைச்சர் கொடுத்தீங்க? அப்போது இவங்க எத்தனை சார் உண்மையிலே அவங்க வந்து அதுக்கு ஈக்குவலாக மக்கள் தொகை இந்த இவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் நாற்பது சதவீதம் பேர் இருக்கிறோம்ன்றாங்களே, நீ இருந்தால் நீ தாராளமாக எடுத்துக்கப்பா, உன்னை யாரும் நாங்கள் பறிக்கலை, ஆனால் நீ உண்மையை எடு அப்படின்னு சொல்கிறோம். இதை எடுத்தால் ஒரு மைனாரிட்டி நம்மன்னு தெரிஞ்சிடுன்றதுக்காக தான் ஆட்சியாளர்களே பயப்படுறாங்க.
அது நீங்கள் சொல்லுதீங்க, ஒரு மண்டபத்தில் அடைக்கிற அளவுக்கான கும்பலுக்கு வந்து இங்கே பத்து அமைச்சர் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், இயல்பாக தானே. அதாவது இது வந்துங்க இயற்கை நீதிக்கே வந்து முரணானது. பெரும்பான்மை, அதாவது எண்ணிக்கை பெரும்பான்மை மக்கள் ஆள்வதும் அங்கே எண்ணிக்கை சிறுபான்மை மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதும் தான் உலக நீதி. நீதிக்கு மாறாகவே தமிழ்
இங்கே சிறுபான்மை ஆள்வதும் பெரும்பான்மை உரிமை கேட்டு போராடிக்கிட்டு இருக்கு.
ஆ கேட்குறோம், அவங்ககிட்ட போய் கெஞ்சுறோம். இப்போ மருத்துவர் சொன்னார்ல, எனக்கு அவமானமாக இருக்குது, வெக்கமாக இருக்குதுன்னார்ல, ஆ உங்ககிட்ட வந்து நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறது வந்துங்க ஒவ்வொரு
உன் வீட்டில் இருந்து நான் நிற்கணுமான்னாரு. அவர் கேட்பது என்பது அவர் வீட்டுக்கு ஏதோ பொருளோ இல்லை காய்கறியோ கேட்கல, அவர் கேட்பது ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்குமான உரிமையை தான் கேட்கிறாரு.
ஒட்டுமொத்த. அப்போ நீங்கள் அவங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு போகிறதுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நிற்கணுமான்னு கேட்டாலும், இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி வன்னியர்களாக கூட்டி இங்கே இருக்கிற எல்லாரையும் கணக்கெடுன்றாங்கல்ல.
மொத்த தமிழருக்கு மாத்திரம் கேட்குறாரு.
ஆமாம், மொத்த தமிழருக்குமான கணக்கெடுப்பு எடுக்கிற போது இங்கே ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் தமிழர் நலன் இங்கே பேணப்படலை, இங்கே காக்கப்படலைங்கிறது எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். தமிழராக இருக்கிற எல்லாரும் ஒருங்கிணைஞ்ச என்ன என்ன பார்த்துறோம், என்ன என்ன தான் கதை உங்கள் கதைன்னு நம்ம சொல்கிறோம்.
இல்லை, இன்னொரு கேள்வி எப்போதுமே இந்த பொதுவான இடைநிலை சமூகங்கள்ட்ட ஒரு கேள்வி வைக்கப்படும். இந்த இடஒதுக்கீடு அப்படின்னாலே வந்து அது பட்டியல் சமூகத்துக்கானது தான், கோட்டாவில் படித்து வந்தவன், எஸ்சி கோட்டா அப்படின்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த சமூக நிதி, இந்த சோசியல் ஜஸ்டிஸ், இந்த இடஒதுக்கீடு, இது எல்லாமே பட்டியல் சமூகத்துக்கானது மட்டும்தான் அப்படிங்கிறத நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவதுங்க, இது வந்து ஜென்ரலாக ஒருத்தன் ஒரு மாதிரி யாருன்னா எஸ்சியாக இருக்கணும், பியனியெல்லாம் பார்த்தா எஸ்சின்னு சொல்ல முடியுமா?
ஐயர் தோத்துருவாரு,
குறிப்பாக குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற பறையர்களை பெரும்பாலும் எஸ்சின்னே சொல்ல முடியாது. எல்லாரும் உங்கள் கலரில் இருப்போம். ஏன்னா அம்பேத்கர் சொல்கிறாரு, இந்தியாவிலேயே நீர்பிடிப்புள்ள நிலங்களை செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பறையர்கள் வச்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் வன்னியருங்க, ஆமாம், எங்கள் ஊர்லாம் வரைய பறையருக்கும் வன்னியருக்கும் சண்டையே வராது.
செழிப்பாகவே வாழ்ந்திருப்பாங்க.
என் கையில் அவர் வேலை செய்வார், அவர் கையில் நான் வேலை செய்வேன், பக்கத்து பக்கத்து கழனியாக இருக்கும்.
இந்த தோ நிலம் இருந்துச்சு நம்மக்கிட்ட.
ஆமாம், எல்லாருக்கிட்டையும் நிலம் இருக்குது. இங்கே ஒரு ஒரு பொது புத்தியில் ஒன்று விதைக்கப்பட்டிருக்குண்ணே. ஒருத்தன் கருப்பாக இருந்தால் எஸ்சியாக இருப்பணும், கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக போடுந்தா எஸ்சியாக இருப்பணும், தயங்கி தயங்கி ஒருத்தன் என்னன்னா எஸ்சியாக இருப்பணும் அப்படிங்கிற நிலை வந்துச்சு. ஆஃபீஸில் போனால் எவனா அவன் வேறு சாதியாக கூட இருப்பான், பத்தியா எல்லாம் கோட்டாவில் வந்து உட்காந்துங்கிறதுங்க எஸ்சிங்க அப்படின்னு இங்கே ஒரு பொது புத்தியில் ஒன்று இருக்குது. பொதுவாக தமிழகத்தில் வந்து ஐம்பத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. பதினெட்டு நான் ப்ளஸ் ஒன்று பத்தொம்போது நான். இவர்கள் கணக்குப்படி, இது யாரா தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, இவர்கள் கணக்குப்படி நான் பத்தொம்போது பிச்சைக்காரன், எங்கள் ஆள் பத்தொம்போது பேர் பிச்சை எடுக்கிறான், மிச்சம் ஐம்பது பேர் யார்? இங்கே இருக்கிறவங்க பெரும்பான்மை சமூகம்.
ஐம்பது பேர் தான் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய
அது என்ன தப்பாக சொல்ல, இவங்களோட உணர்வு எப்படி இருக்குது பாருங்கள். அதாவதுங்க, ஒரு எஸ்சி இப்போ எனக்கு வேலை கிடைக்கலன்னு வச்சுங்களேன், ஒன்று என்னோடய கோட்டாவே அரசாங்கம் நிரப்பாமல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் இன்னொரு எஸ்சி கிட்ட தோற்றுருக்கணும். அதே மாதிரி ஒரு பிசி அவருக்கு வேலை கிடைக்கலன்னா அரசாங்கம் அந்த இடஒதுக்கீட்டை ஃபில் பண்ணாமல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவர் அந்த பிசி குரூப்பில் இருக்கிற இன்னொரு பிசி கிட்ட அவர் தோற்றுருப்பார்.
அவர் இன்னொருத்தர்.
அந்த பையன் கொஞ்சம் மார்க் எடுத்திருப்பான், இல்லை வேறு ஏதாவது டேலண்டாக இருந்திருப்பான்.
ஆனால் இவங்க கிளைம் பண்ண என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் படித்து மேலே போயிட்டான்,
ஆ அது அதாவது இது இது எதுக்காகன்னா, இந்த தமிழ் சமூகம் இருக்கும்ல, இது வந்து ஒத்துமையாக இருந்துடக்கூடாதுண்ணே. இப்போ எஸ்சிக்கு கூட ஒரு ஒன்று ரெண்டு சலுகைகள் தந்தாங்க, அப்போ தந்தாங்க. இப்போ எல்லோரும் ஈக்குவலாக மற்றவங்கள விட கொஞ்சம் அதிகமாகவே படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வட மாவட்டங்களில் இப்போ வன்னியர் நாங்களும் இருக்கிறோம்ல, நான் இதை குறையா சொல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு எஸ்சி வீட்டில் குறைஞ்சது ஒருத்தர் டிகிரி வாங்கியிருப்போம்.
ஒரு பட்டதாரி உருவாயிட்டார்,
ஆனால் வன்னியர்கிட்ட அது இல்லை, அந்த அவேர்னஸ் ஒன்றும் அவங்கக்கிட்ட வரலை. அப்படி இருக்கிற போது இவங்க எல்லாமே வந்து ஏதோ இவங்க எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தியில் இங்கே இருக்கு, விதைக்கப்பட்டிருக்கு.
விதைக்கப்பட்டிருக்கு.
அதை மாற்றணும். அப்போது இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, இவன் இந்த சண்டை இருக்கணும்னு நினைக்கிறான்.
இல்லை, இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து இது எல்லோருக்குமானதுங்கிறது தான் முக்கியமானது.
ஆமாம்,
அதில் நீங்கள் சரியாக சொன்னீங்க. ஐம்பது விழுக்காடு வந்து இவங்க பலனடைகிறாங்க. அந்த ஐம்பது விழுக்காட்டுக்கு அவங்க போராட வரணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை.
ஆமாம். இப்போ எஸ்சிகளுக்கு ஒரு சில சலுகை ஏன் தரான் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏ நானும் மனுஷன் தான், அவனும் மனுஷன் தான், ஏன் அவனுக்கு மட்டும் சலுகை தராங்களா, அது என்ன நான் மூர்த்தி நியாயம் சொல்கிறான்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், இன்னமும் சில இடங்களில் இருக்குது. அப்போது இந்த சலுகைகளை கொடுத்த நம்ம ஐயா இளையபெருமாள் கமிட்டி போன்ற கமிட்டிலாம் என்ன சொல்லுதுன்னா, சமூகத்தில் ஒரு இன்பேலன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பகுதி மக்கள் கீழேயும் ஒரு பகுதி மக்கள் கொஞ்சம் மேலேயும் இருக்கிறான். இந்த இன்பேலன்ஸ் வந்து எப்பயுமே சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணினே இருக்கும். ஏய் நான் உன்னோட மேலே இருக்கிறேன், ஏய் நீ என்னை விட மேலே இருக்கியா அப்படின்னு கீழே இருக்கிறவன் பார்ப்பான். இந்த இன்பேலன்ஸ் எப்பவும் வெடிக்கலாம். இது வெடிச்சதுன்னா ஒட்டுமொத்த சோசியல் அந்த அமைதி இருக்குல்ல, சமூக அமைதி, அது சீர்குலையும்.
அது வந்து அது சீர்கட்டும்.
அதால் கொஞ்சமாக கீழே இருக்கிறவனை தூக்கி இப்படி மேலே இந்த இன்பேலன்ஸை சரி பண்ணிட்டோம்னா எல்லாருமே சுகமாக இருப்பாங்கன்றதுக்காக தான் பழுகை.
இவன் பொருளாதாரத்தில் வந்து கீழே கிடக்கிறான், படிப்பில் கீழே இருக்கிறான்.
ஆமாம், தூக்கணும்னா சரியாயிடும்ன்றதுக்காக தான் இந்த சலுகைகள்.
ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் மேலே தூக்கணும், தூக்கணும் சரியாகும். அது
இப்போ ஓரளவுக்கு பொது பிரிவில் போட்டி போடுற அளவுக்கு உண்மையிலே பெருமையாக சொல்லப்போனால் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அதிகமாக படித்தது எந்த சமூகம்னா பறையர் சமூகத்திலிருந்து.
கல்வியில் முன்னேறிருக்காங்க. இல்லை கடந்த ரெண்டு ஒரு நூற்றாண்டாக வந்து
ஆமாம், ஒரு நூற்றாண்டா இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி எப்படியாவது புள்ளைய ஒரு டிகிரி வாங்கிடுவான். நம்மளாம் பல இப்போ நீங்கள் வேங்கை வயல் கிராமங்கிற வீட்டுக்கு ஒருத்தன் பட்டதாரி இருக்கலாம், இரு இருக்கிறதே ஒரு இருபத்தஞ்சி ஆமாம் வீடு, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அரசு ஊழியராக இருக்கிறாங்க, கரண்ட் ஊழியராக இருக்கிறாங்க.
மொத்தமே முப்பத்தி மூணு வீடு தான் இருக்காங்க. காவல்துறையில்
அப்போ நீங்கள் பாருங்கள், குறைஞ்சது வீட்டுக்கு ஒருத்தன் பட்டதாரியாக இருக்கிறான்ல. இது நீங்கள் இது இது மாதிரி எல்லா கிராமத்திலும் இருக்கும். அப்போது இவங்க இதை ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டுறான்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்வித்தரத்தை சீரழிப்பதற்கு அரசாங்க பள்ளிகளையே வேஸ்ட் ஆகிறான். ஏப்பா ஒன்றும் சரியாக இருக்காதப்பா. இல்லை இப்போ இன்றைக்கி இப்போது ப்ளஸ் ஒன் எக்ஸாமில் தமிழ் எக்ஸாமில் கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி சில்லற பசங்க வரல. ஏன் அரசாங்கம் வந்து அரசு பள்ளிகளை சரியாக நடத்த மாட்டுது? அரசு பள்ளிகளில் இந்த மாதிரி இடஒதுக்கீட்டில் இல்லை வறுமை நிலையில் இருக்கிற அடிமட்ட குடிகள் வந்து படிச்சிட்டான்னா இவன் நாளைக்கு வந்து நிற்பான், ஏம்பா டிகிரி படிச்சிருக்கேன் என்னையா ஒன்றும் வேலைகளை கவர்மெண்ட் கொடுக்காதா கேள்வி கேட்பான்ல.
கேள்வி கேட்பான்,
இப்போ உங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒருத்தவங்க படிக்கிறாங்க, இல்லை வேறு எங்கன்னா காசு கீசு கட்டி படிக்கிறான்னா வேறு எங்கேயாவது அவன் தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சுப்பான், இல்லையா அட வெளி ஃபூல் இந்தியாயா நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு போயிடுவாங்க.
போயிட்டு போயிடுவான்.
அப்போது இவங்க திரும்ப திரும்ப இந்த அரசாங்க பள்ளிகளை சீரழிப்பது நோக்கம் என்னையை சீரழிக்கணும் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கிற தமிழ் குடிகள் ஒடுக்கப்பட்ட மக்களை சீரழிக்கணும்னு தான் இந்த அரசாங்க பள்ளியை இவங்க சரியாக நடத்த விட மாட்டுறாங்க. அதால் எல்லாருக்குமான ஒரு பொது புத்தியில் ஒரு மாற்றம் வரணும். எப்பா நம்மளும் இடஒதுக்கீட்டில் இருக்கிறோம், நம்ம தோக்கிறது நம்ம செட்டில் இருக்கிற ஆளுங்கிட்ட தான் தோக்கிறோன்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்துச்சுன்னா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும். இதுக்கு அதுக்கு தான் இப்போது இப்போ இப்போ அன்புமணி அவர்களோ அண்ணன் சீமான் அவர்களோ எல்லா தமிழ் சாதிகளும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல.
அது ஒரு அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அப்படிங்கும்போது ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுதான்.
இப்போ நேற்று வரைக்கும் நான் வந்து ஒரு சாதியை எல்லாமே மோசமான ஆளுங்கப்பா அப்படின்னு நான் நினச்சிருப்பேன். அப்படி பழகிற போது அப்போ நமக்குள்ள அப்படி இல்லைன்னு வரும்.
அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு
சப்போஸ் நாளைக்கு வந்து ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை, இப்போ வந்து நம்ம திருமாறன்ஜி வரார் திருமாறன்ஜி வராரு அவங்க சமூகத்து ஆளுக்கும் எங்கள் ஆளுக்கும் ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க.
ரெண்டு சமூகம் மோதிக்குது,
ஏன்னா அந்த ஊரில் ஏதோ கொஞ்சம் பிரச்சனையா, அது என்னன்னு கொஞ்சம் பேசி விடுங்கண்ணே.
கொஞ்சம் பேசிக்கங்க.
அது அதாவதுங்க எல்லா சமூகத்திலும் ஒன்று ரெண்டு பேருக்கு அந்த ஆதிக்க புத்தியோடு இருப்பான், அவன் தப்பு செய்வான், அதை தனிநபர் குற்றவாளியாக அவனை நம்ம அறிவிக்கணும்.
ஒரு ஊரில் நூறு வீடு இருக்குன்னா ரெண்டு பேர் தான் வந்து ஆதிக்க மனநிலை இருக்கும், மீதி பேர் வந்து இயல்பான மனநிலையில் மக்களோட பழகிறவங்க தான் இருப்பாங்க.
ம் ஆ அப்போ தப்பு செஞ்சவன் குற்றவாளி தான். நம்ம நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், ஒருத்தன் தப்பு செஞ்சால் அந்த சமூகத்தின் பேரா இந்த ஆள் சமூகத்திலேருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான், இந்த சமூகம் அடிச்சிடுச்சு, இந்த சமூகம் பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறோம்ல.
அது தனி மனித பிரச்சனையாக பார்க்காம சமூக பிரச்சனையாக பார்க்கணும்.
ஆமாம், சமூக பிரச்சனையாக பார்க்கறதால தான் இன்னமும் இந்த பதட்டம் நீடித்து கொண்டே இருக்கிறது. எல்லா சாதியிலும் நாலு பேர் ஐயோ எங்கேயோ அவன் வேலையை பார்த்துட்டு போனால் அவனை ஏன் போய் சீண்டிங்க, நல்லா இருக்குது அது அப்படின்னு கேட்குற நபர்களும் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
இதற்கெல்லாம் ஒரு உறுதுணையாகத்தான்,
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை தாண்டி ஒரு சமூக இணக்கத்தை உருவாக்குறதுக்கு தான் இது பயன்படுது.
ஆமாம், அதுக்கு தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி போகுது. அதுதான் இவங்களுக்கு சிக்கலை. ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, அந்த இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு எங்கேயோ மறைந்தார். அவன்லாம் மறையலை, அப்படியே தான் இருக்கிறான்.
ஆமாம், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார்.
ஆமாம், இப்போ தான் ப்ராக்டிக்கலாக தமிழர்கள் ஒன்றிணைவதை பார்த்த உடனே இவனுக்கு அடிவயிறு கலங்குது. கலங்கி இதை எப்படியாவது சீர்குலைக்கணும், எப்படியாவது உடைக்கணும், இவெல்லாம் எங்கெங்கேயோ தனித்தனியாக முட்டின்னு மோதின்னு இருந்தால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசினுக்கிறானுல அப்படின்ற ஒரு அச்சம் இன்றைக்கு இவர்களுக்கு வருகிறது. அதை நோக்கி நாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அதை செஞ்சோம்னா,
இந்த களங்களில் தொடர்ச்சியாக பேசப்படுவது வந்து பஞ்சமி நில மீட்பு. ஒரு நிறைய தலைவர்கள் இந்த பஞ்சமி நில மீட்பு குறித்து பேசியிருக்காங்க, போராடிருக்காங்க. மீண்டும் பஞ்சமி நில மீட்பை கையில் எடுப்பது என்பது இது பறைய சமூக வாக்குகளை குறிவைத்து எடுக்கப்படுகிறதா, இல்லை உண்மையிலே வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக எடுக்கப்படுதா?
இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் லாஸ்ட்டு சட்டமன்ற தேர்தலில் நம்ம திமுக ஒரு சதுரங்க வேட்டை தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, அதில் எடுத்து பார்த்தா கூட பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்போம் அப்படின்னு.
அவங்க கச்சத்தீவை மீட்கிற மாதிரியே
ஆமாம், அது வந்து அவங்க வந்து அது இந்த ஆட்டோஃபில்னு ஒன்று இருக்குன்னு தெரியுங்களா?
ஒரு ஃபார்மெட்டாக போட்டுருவாங்க. ஆமாம், அது அதுவாக உடச்சிக்கும்
ஆமாம், அதுவாக நம்ம அட்ரஸை ஃபில் பண்ணணுமா, அந்த மாதிரி சில பேசிக் வாக்குறுதிகளை இவங்க வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரும் பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்கிறதுக்காக சொல்லுவாங்க. முதல்ல இந்த பஞ்சமி நிலமே பர்சனலாக சொன்னால் என் குடும்பத்திலிருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது.
முதல்லயே.
ஆமாம், முதல்ல இன்று ம்
இல்லை, நான் இந்த கேள்வி கேட்க நிறைய நம்ம சாட்டையோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க, இந்த பஞ்சமி நில வரலாறு குறித்து பேசுங்க அப்படின்னு. முதல்ல பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது வந்து யாரால் யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க.
அதாவது இந்த பிரச்சனை எப்படி வருதுன்னா, இன்றைக்கு என் தங்கையின் கணவரும் நேற்று என் அத்தை பிள்ளையுமா இருந்த தீபன் சக்கரச்சியோட தம்பி வேதகிரின்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் வேதகிரி அவரும் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார்.
வேதகிரி.
இவங்க ரெண்டு பேரும் எங்கள் கழனி பக்கம் போகும்போது ஒருத்தன் வந்து வேலி போடுறான், ஒரு வாத்தியார் ஒரு சேட்டுக்காக. ஐயோ என்ன அது எங்கள் கையில் வந்து வேலி போட்டுனுக்கிறேன்னு பிடிச்சி அடிச்சிடுறாங்க.
அடிச்சிட்ட உடனே இவங்களை கொண்டு போய் மகாலட்சுமி ஸ்டேஷனில் வெறும் சட்டியோட உட்கார வச்சிடறாங்க. அப்புறம் எங்கள் அப்பா போய் அதை பேசி கீசி கொண்டாடுறாரு. அப்போது நீ எதுக்கு வந்து இங்கே வேலி போட்ட அப்படின்ற பிரச்சனை வருகிற போது, யோ இதெல்லாம் உங்கள் பேரில் இல்லை தெரியுமா அப்படின்னு அவன் சொல்கிறான்.
அப்படின்னு கேட்குறாங்க.
யோ எங்கள் தாத்தா பேரில் லேண்டு இது, இது எப்படி வந்து சேட்டு பேரில் மாதிரி இருக்கும்?
இப்போ வந்தவன் சேட்டா ஏஜ் ம்
சேட்டோட ஏஜென்ட் ஒரு வாத்தியார் ஒருத்தர். அப்புறம் அதை தோண்டி துருவி பார்க்கும்போது தான் எல்லாம் சேட்டு பேரில் இருக்குது. என்னையா நம்ம தாத்தா பேரில் இருக்குதுன்னு பார்த்தா,
ஆனால் இப்போ இப்போ நம்ம தான் நம்ம இடம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், அது அது அதாவது கிணறுகள் இல்லாத பகுதி, அதாவது வானம் பார்த்த பூமி மாதிரி. அது மழை பெஞ்சால் ஏதாவது விதைப்போம்.
மழை பெஞ்சா விவசாயம் பண்ணுறது இல்லை விட்டுறது,
ஆமாம், ஏன்னா என்ன இந்த பக்கம் கொஞ்சம் செழிப்பான அப்புறம் ஏரி பாசனம் கிணத்து பாசனம் இருக்கிற லேண்டை பயிர் வச்சுன்னுக்கிறோம். அது நம்ம இடம் தானே, ஏன் தூக்கின்னு போக போகிறான் அப்படின்னு நம்ம கிடக்குது.
ஏன் அப்படி சும்மா கிடக்க அப்படியே
அப்புறம் கிளறி பார்க்குற போது தான் இது ஒட்டுமொத்தமாக இந்த நிலமெல்லாம் மாறி இருக்குது தெரிய வருது. அப்போது அந்த கிராமத்து டீட்டெயில் எடுத்தோம்னா ஒரு அறுநூற்றி முப்பது ஏக்கரை வந்து அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட பேட்சில் எங்கள் நிலமும் சேர்ந்து பஞ்சமி லேண்டாக வெள்ளைக்காரன் கொடுத்துருக்கான். அதை வந்து தீபன் சக்கரவர்த்தி கண்டுபிடிக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் ஏதோ மத்திய அரசு நிறுவனத்தில் வேலை செய்கிறார். அப்போ அதை எடுத்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு ஏர் உழும் போராட்டம்னு வைக்கிறாங்க. அறுநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் இருக்குது, ஒரு பத்து ஏக்கரை வந்து ஏர் உழுந்து மீட்டெடுக்க, அது ஒரு வகை போராட்டம்.
போராட்டம் புரியுது.
அதை யார் எடுக்கிறாங்கன்னா கருப்பனை ஐஎஸ், எங்கள் மாமா, அப்புறம் வந்து சில கிறிஸ்தவ நிறுவனங்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து எடுக்கிறாங்க. ஒரு நாலரை ஏக்கர் நிலத்தை அன்றைக்கி வந்து ஏர் உழுதுறாங்க. ஜனம் எக்கச்சக்கம் பாருங்கள். ஒரு அறுநூற்றி முப்பது ஏக்கர்னால் அந்த சுற்று வட்டார பகுதியில் உள்ள, ஆமாம், எல்லாம் பறையர் சமூக மக்களுக்கான இடம் தானே அது.
குறைந்தபட்சம் ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேராக கூடியிருப்பாங்க.
எல்லாம் கூடிடுறா, போலீஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அப்போது அன்னைக்கு மாலை ஒரு ஒரு ஆறு மணி இருக்கும், எல்லாம் ஊரில் தான் இருக்கிறோம். போலீஸ் வந்து ஒரு மண்ப காரணை, இப்போ நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் காரணியில் இப்போ ஒரு அம்பேத்கர் சிலை இருக்கும்.
இது வந்து எந்த ஊர் ப்ராப்பராக காரணிங்கிறது? செங்கல்பட்டு மாவட்டம்.
இப்போ கூட அண்ணன் கூட அங்கே மாலை போட்டு தான், ஆமாம், அங்கே மாலை போட்டு தான் அங்கே பேர் இன்னைக்கு பொதுக்கூட்டத்துக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த இடம் அது.
அதான் உங்களோட சொந்த ஊர்.
அப்போது ஒரு நாலரை ஆறு மணி இருக்கும். போலீஸ் வந்து ஒரு மண்பாடி அரைபாடி வண்டியில் மண்ணை நிரப்பி நேராக கொண்டாந்து அந்த சிலையை இப்படி தள்ளி, காலோட உடச்சி தான் தள்ளி அதை எட்டு போய் எடுத்துன்னு போயிடறாங்க. எடுத்துன்னு போய் தாலுகா போலீஸ் ஆஃபீஸில் உள்ளே வச்சிடறாங்க.
உள்ளே வச்சிட்றாங்க,
இப்போ இப்போ இருக்குது. அப்போ எடுத்துன்னு போய் கருவூலத்தில் வைக்கிறாங்க. அப்போது ஆன் ஃபாலோயிங் டென்த்து என்ன பண்ணுறாங்க, அந்த சிலையை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு ஒரு முற்றுகை போராட்டம் மாதிரி, அதாவது மனு கொடுக்க போகிறாங்க ஆக்சுவலாக. அப்போது ஒரு வட இந்திய தலித் தான் அங்கே வந்து மாவட்ட ஆட்சியர், துணை மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார். அந்த இவங்க ஜனங்கள்லாம் போனோடனே அந்த ஆளுங்க தமிழ் தெரில, போனவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா, இது குய்ய முய்யன்னு கத்துது. ஒரு அந்த கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள எல்லோரும் வந்தோடனே ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டு அங்கே வந்து துப்பாக்கி சூடு நடைபெறுது. அதில் ஒரு ரெண்டு பேர், ஜான் தாமஸ், ஏழுமலைங்கிற எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேர் இறந்துடுறாங்க இறந்துடுறாங்க.
இறந்துடுறாங்க.
அது அப்படியே கிடப்பில் போடப்படுது. அதுக்கப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வான் அவங்க இவங்க எல்லாரும் வராங்க போகிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. அண்ணா பூவை மூர்த்தியார் வந்து ஒரு சிரத்தை எடுத்து ஒரு மிகப்பெரிய பேரணியை வச்சு அப்புறம் அங்கே வந்து ஒரு அம்பேத்கர் சிலையை வச்சு அதெல்லாம் இருக்குது. இந்த நிலத்தில் பேசிக் என்னென்னா, இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வெள்ளைக்காரன் ஒரு கலெக்டர் இருக்கிறார். அப்போது ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர், சில கிறித்துவ சபைகள் போய் இந்த மாதிரி இங்கே எஸ்சி மக்கள்லாம் இருக்கிறாங்க, இது வந்து முழுக்க ஏரி மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தை ஏரி மாவட்டம்னுவாங்க, ஜனங்களுக்கு கொஞ்சம் நிலங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா அது அது போயிச்சுக்கும் அப்படின்னு பிறகு அவர் வந்து அது குறித்து ஒரு ஆய்வு பண்ணி தொண்ணூற்றி ரெண்டில் இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கம் பண்ணுறாரு. உடனே அவங்க அதை வந்து ஏற்றுக்குன்னு சரி நிலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் ஆமாம் தமிழ்நாடு முழுக்க கொடுக்கப்படுது.
மொத்தம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் தமிழ்நாடு முழுக்க கொடுக்கப்படுது.
அதில் என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல இயல்பாக சென்னை ஆமாம் சென்னை மாகாணம் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்.
அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சி, அதாவது சென்னை மாகாணத்துக்கு உட்பட்ட மக்களுக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கர். அதான் புரியுது சார்.
அப்போது அவங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க ஒரு கமிட்டி போட்டு தானே இதை ஆய்வு பண்ணுறாங்க. எப்படி இந்த ஜனங்க கொஞ்சம் படிப்பு இல்லாமல் அப்படி இல்லாமல் இப்படி இல்லாமல் எவனா ஏமாற்றி ஏமாற்றி திண்டுவான் அப்படின்றதுக்காக ஒரு பத்து வருடத்திற்கு குத்தகைக்கோ அடமானத்திற்கோ சேலோ எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படியே பத்து வருடம் கழித்து இதை அந்த மாதிரி பண்ணணும்னா உங்கள் சொந்த சமூகத்துக்குள்ளே தான் மாற்றிக்கணும், நான் எஸ்சிக்கு இதை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கிளாஸ் போட்டு அந்த நிலத்தை கொடுத்துட்றாங்க.
ஒரு விதியாகவே கொடுக்குறாங்க அதை வந்து.
ஆமாம், அதை வந்து கொஞ்ச நாள் அப்படியே வச்சுன்னுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும்ல இந்த கல் மொந்தைக்கு இடத்த கொடுத்தா.
சரி, இப்போ பன்னெண்டு லட்சம் ஏக்கரில் இன்றைக்கி எத்தனை லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் பறையர் சமூகத்தில் இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு அந்த டீட்டெயில் என்கிட்ட இல்லை, பெரும்பாலும் இருக்க வாய்ப்பும் இல்லை, மொத்தமாகவே இல்லை.
மொத்தமாகவே இல்லைன்றீங்களா?
நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடத்துக்கு முன்னாடி ஒரு கமிட்டி போட்டு எண்பத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் நிலங்கள் இருப்பதாக கண்டுபிடிச்சாங்க,
மொத்தமே எண்பத்தஞ்சாயிரம் இது வரைக்கும் இருக்கதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்படின்னா ஒரு பதினோரு லட்சம் காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
ம்.
பதினோரு லட்சம் வந்து இப்போ சாதாரண ஜனங்க
இல்லை, பதினோரு லட்சம் ஆக்கிரமிப்புகளாலையும் மிரட்டப்பட்டு வாங்கப்பட்டதாக தான் இருக்குமா? இப்படி
இல்லை, மிரட்டப்பட்டுலாம் வாங்கப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி கிரமாக இருந்திருக்கும், ஆமாம் ஆமாம் இது காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் வந்து ஆக்கிரமிப்பு பட்டா மாற்றிருப்பாங்க.
ஆக்கிரமிப்பு தான்.
இப்போ நீங்கள் அந்த ஜேபிஎம் படத்தெல்லாம் ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி வந்தார், ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னாங்களே, எங்கள் ஊரில் போய் கேட்டு பாருங்கள், அவரோட தோட்டங்க அது ஒரு நாயுடு தோட்டம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி பெரிய பெரிய அஃபிஷியலாக இருக்கிறவங்க கூட இதை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஏன் இன்றைக்கு திமுக அரசில் இருக்கிற பல பேருக்கு வந்து நூற்றுக்கணக்கான நிலங்கள் பல இடங்களில் கட்டுப்பட்டு கிடக்கு. அப்படிங்கிற போது இதை வந்து இது ஒரு ரெண்டு தலைமுறை கடந்து வந்துருச்சு இல்லையா? இவனும் போய் மனு கொடுப்பான். இது ஜமாபந்தின்னு வரும், ஒவ்வொரு ஜமாபந்திலையும் இது இது மாதிரி எங்கள் மூதாதையர் நிலங்க கொடுங்க அப்படின்னு மனு கொடுப்பாங்க. ஆனால் அரசாங்கம் அதை வந்து எதுவும் பெருசாக கணக்கில் எடுக்காது. இப்போ ஒரு ஐந்தாறு வருடத்துக்கு முன்னே தான் எங்கள் நம்ம காரணை சம்மந்தப்பட்ட திருக்கழுக்குன்றம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு இந்த பஞ்சமி நிலங்கள்லாம் ஜீரோ வேல்யூ நிலங்கள், இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆறுதலான ஒரு சட்டத்தை போட்டு கொடுத்தாங்க. ஆனால் நமக்கு என்னென்னா,